ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நம்ம லவ்லி ஃபேஷன் வீடியோ தான். தொடர்ந்து இப்போ நம்ம சொன்ன மாதிரி 2 நாளைக்கு ஒன்ஸ் வந்து வீடியோ போட்டுட்டு தான் இருக்கும். இன்னுமே டெய்லி வீடியோஸ் போடுறதுக்கு என்ன பண்ணணுமோ அப்டேட் பண்ணி யோசிச்சுட்டே தான் இருக்கும். கடைக்கும் கூட்டம் வந்துட்டே இருக்கிறதுனால அவங்களே நம்ம பார்க்கணும் இல்லையா? வீடியோஸ் எடுத்துட்டு இருப்போம். வாக்கிங் கொஞ்சம் அதிகமாக தான் அப்படியே ஃபோன் எல்லாத்தையுமே வச்சுட்டு கஸ்டமரை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அது முடிஞ்சதுக்கு வந்து அடுத்து கொஞ்சம் ரிப்ளை பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். நீங்க கூட நினைக்கலாம், நான் 10:30க்கு 11:30 மணிக்கு ரிப்ளை பண்ணிருக்கேன், நீங்க 2 மணிக்கு நீங்க பதிலுக்கு எனக்கு ரிப்ளை பண்றீங்கன்னு நினைக்கலாம். அதுக்கு ரீசன் இது மட்டும் தான். நம்ம 6 பேர் 7 பேர் இருந்தா கூட கஸ்டமர்ஸ் நிறைய வரதுனால அவங்க கிட்ட போய் நம்ம அட்டன் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப உங்களுக்கு எதோட நிப்பாட்டிட்டு போயிருக்கும் வந்து அதே மாதிரி ரிப்ளை பண்ணிடுவாங்க. நீங்க எந்த ஒரு சின்னதாக கூட மன வருத்தப்பட்டுக்க வேணாம், அதை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறோம். இன்னைக்கு எல்லாமே பார்க்கும்போது பிளாசோ செலெக்ஷன் தான் நான் போட்டிருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோல பார்க்க போற செல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிளாசோ செட் கலெக்ஷன்ஸ் தான். நான் ஏற்கனவே மொதல் வீடியோ போடுறப்ப சொல்லுவேன், தீபாவளிக்கு இந்த தடவை வந்திருக்க கலெக்ஷன்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் இது மட்டும் தான். இப்பவுமே பிரைஸ் அதே தான். மினிமம் வந்து 650லேருந்து 1200 வரைக்குமே இருக்கு. நம்ம என்ன ரேட் போட்டிருக்கோம், அதுல இருந்து எவ்வளவு டிஸ்கவுண்ட் பண்ணிருக்கோன்றதுமே நம்ம தெளிவா சொல்ல போறோம். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணா மட்டும் நீங்க வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது போக டெய்லி உங்களுக்கு அப்டேட்ஸ் வேணும்னா இந்த யூடியூப்க்கு கீழே நம்ம WhatsApp GROUP LINK கொடுத்துருப்பாங்க, நீங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்க்குமே இருக்கு, அதையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வந்து அது ரெண்டுலேயுமே அப்டேட் ஆயிரும். யூடியூப்ல இருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பா வீடியோஸ் வந்துடும். கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கலரே நல்ல ஒரு ஒயின்லேயே லைட் ஷேடோஸ் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பேஸ் தான் டாப்பு கொடுத்துருக்காங்க. இந்த நவாப்ல கலரே டார்க்கா ஒரு எம்ப்ராய்ட் பூ சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா ரெண்டு பக்கம் நிறச்சு இல்லாம லைட் லைட்டா தள்ளி தள்ளி. பேண்ட்டுமே டார்க் நவாப்ல கலர்ல சுத்தி இடுப்பு எலாஸ்டிக். ஷால் வந்து ஆர்கான்சால கொடுத்துருக்காங்க. ஆனியன் பிங்க்கும் நவாப்ல கலரும் சேர்ந்து வர மாதிரி இந்த ஃபுல் வியூ வியர் பண்றப்ப எப்படி இருக்கும், சூப்பரா இருக்கும். இதுலயுமே 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. M to XXL. Price வந்து 850, டிஸ்கவுண்ட் பண்ணது போக வெறும் 750 மட்டும்தான். தீபாவளி ஆஃபர். இது வந்து சேம் தான் நான் வியர் பண்ணியிருக்க அதே சேம் கலெக்ஷன்ஸ். நம்ம கடையோட சிக்னேச்சர் கலர் நவாப்பழ கலரு. அழகான ஒரு ஒயிட் எம்ப்ராய்ட் ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து துணியுமே அழகா நல்லா இருக்கு. பேண்ட் வந்து நீங்க பேக் சைடு மட்டும் எலாஸ்டிக், முன்னாடி வந்து அந்த கிரிப் இல்லாம கொடுத்துருப்பாங்க. ஆனா நமக்கு வந்து இடுப்புக்கு யூஸ் பண்றதுக்கு கிரிப்பா தான் நிற்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்ட் வச்ச மாதிரி ஒயிட்ல நெட் ஷால் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்மே M to XXL. 1150, discount பண்ணது போக 1050. Next light onion pink. நம்ம ஆனியன் பிங்க் கூட ரொம்ப லைட்டா இருக்கு இந்த பிங்க். நம்ம நெயில் பாலிஷ், நம்ம நெயிலோட கலர் அக்யூரேட்டா சொன்னா நெயிலோட கலர் தான் இது. நல்ல ஒரு ரிச்சா கொடுக்கும் இந்த கலர் காம்பினேஷனுமே. லைட் கிரீம் கலர்ல ஒரு நெக்லஸ் டைப்ல கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்ட் டிசைனுமே. அதே கலர்ல வந்து பேண்ட் வந்திருக்கும். ஷிஃபான்ல ஷால், அந்த ஒரு மாதிரி நெயில் கலரும் ஒயிட்டும் கலந்த மாதிரி ஷாலு. இதுலயுமே சைசஸ் வந்து 4 size available. M to XXL. Price discount பண்ணது போக 800 மட்டும். இதோட பிக்குமே உங்களுக்கு வந்து குரூப்ல சென்ட் பண்ணிடுவாங்க. இப்போ நீங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க கீழே தர குரூப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கிரீன் கலர்லேயே பேண்ட்டும் வந்திருக்கும். செஸ்ட் கிட்ட மட்டும் நடுவுல கொடுத்துருக்கேன் எம்ப்ராய்ட். ஒவ்வொருமே எம்ப்ராய்ட் நம்ம வார்த்தையில சொல்லிடலாம், ஆனா ஒவ்வொரு எம்ப்ராய்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. பேக் சைடு ரெண்டு நாட்டும் கொடுத்துருக்காங்க. பாட்டில் கிரீன் ஷால், ஷால் பிளைனா விடாம ஒரு ஜம்கி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸஸ் வியர் பண்றப்ப நம்ம ஷால் தான் அதோட ரொம்ப மெயின் பாயிண்டேவும். இந்த மாதிரி வியர் பண்றது இன்னும் அழகா காமிச்சிடும் ட்ரெஸ். இதுலயுமே சைஸ் வந்து 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. M to XXL. Price discount பண்ணது போக 1000 மட்டும்.
இது நல்ல ஒரு கரும்பச்சைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒரு கரும்பச்சை தான். சென்டர்ல வந்து இந்த இடத்துல மட்டும் இந்த ஜம்கி ஒர்க்கும் எம்ப்ராய்டரி கொடுக்காம நீளமா ஃபுல்லா அந்த கோட் டைப்ல கொடுத்துருக்காங்க. பேண்ட் ஃபுல்லுமே அதே கலர், நல்லா ஒரு கோல்டன்ல ஜரி வச்ச மாதிரி ஷால் கொடுத்துருக்காங்க. கீழே ஷாலுக்கு பாருங்க, சேலைக்கு வர மாதிரி ஒரு அழகான ஒரு பார்டர். இதுல என்ன ஒரு ஹைலைட்னா ஸ்லீவ் வந்து உள்ள கொடுத்துருப்பாங்க. அதுவுமே எல்போ வரைக்கும் அந்த ஸ்லீவ் இருக்கும், நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இதோட சைஸ்மே M to XXL. Price discount பண்ணது போக வெறும் 1050 மட்டும். சூப்பரான ஒரு பாட்டில் கிரீன் தான், அதே சில்க் தான். நம்ம பட்டு சாரிக்கு சில்க் சாரின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே சில்க் மெட்டீரியல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வட்டம் வந்திருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே அதுதான். நெக் பேட் வந்து நெக்லஸ் மாதிரி 3 லேயர் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு யூ வர மாதிரி மிரர் ஒர்க்கும் சேர்ந்து வந்திருக்கும். அந்த எல்லோ கலர் வந்த மாதிரி, அதாவது கிட்டத்தட்ட தங்க கலர் மாதிரியே இருக்கும் இந்த பேண்ட்டும். அதே கலர் காம்பினேஷன்ல ஷாலும் கொடுத்துருப்பாங்க. உள்ள ஃபுல்லுமே கோல்டன் புட்டாஸ் வந்திருக்கும். இதுலயுமே sizes M to XXL. Price discount பண்ணது போக 1000. நம்ம காமிச்ச அதே டிசைன்ல இன்னொரு கலர் பீகாக் ப்ளூ. ஃபர்ஸ்ட் பார்த்தது பாட்டில் கிரீன், இது சேம் டிசைன்ல பீகாக் ப்ளூ, பேண்ட் ஷால் மட்டும் பிங்க்ல வந்திருக்கும். இதோட பிரைஸ்மே வந்து 1000 டிஸ்கவுண்ட் பண்ணது போக பிரைஸ் சைஸ் வந்து M to XXL நாலு சைஸ்லுமே அவைலபிள் இருக்கு. எல்லா டாப்புக்குமே வந்து லைனிங் கொடுத்துருப்பாங்க. பேண்ட்டுக்கு மட்டும் ஒரு சில பேண்ட்டுக்கு இருக்கும், ஒரு சில பேண்ட்டுக்கு இருக்காது. நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு பிளாக் தான். இது வந்து சில்க் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன் தான். பிளாக்ல வந்து இதுல இன்னொரு ஹைலைட் வந்து we neck பேட்டர்ன்ல கொடுத்துட்டு அதுக்குள்ளேயுமே லைட் லைட்டா ஜம்கி ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே வந்து இங்க லைட் சைட் இது வரைக்கும் மட்டும் இந்த பாசி ஒர்க் இருக்கும். கீழே ஃபுல்லா பிளைனாவே கொடுத்துருப்பாங்க. நல்ல லெங்க்தியான ஒரு காட்டன் ஷால். இந்த பேண்ட் வந்து இன்னும் வித்தியாசமா கொடுத்துருப்பாங்க. தோத்தி பேண்ட், கீழே ஃபினிஷிங் கிட்ட ஒரு டிசைன் கொடுத்துட்டு ஃபுல்லா அதை கால் கிட்ட ஒரு எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. இந்த கிரிப் ஃபுல்லுமே அழகா எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. தோத்தி டைப்ல பேண்ட் கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு நியூ மாடல். நம்ம ரொம்ப நேரம் வியர் பண்ணிக்கிறதுக்குமே சூப்பரா இருக்கும். பியூர் காட்டன் இது. நீங்க துணி வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணாலுமே சரி, மிஷின் வாஷ் பண்ணாலும் சரி சூப்பரா இருக்கும். சைஸ் வந்து M to XXL நாலு சைஸ்லுமே அவைலபிள். பிரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணது போக வெறும் 850 மட்டும்தான். அடுத்து வந்து விசித்ரா சில்க் பாட்டில் கிரீன்ல பேண்ட், நல்ல ஒரு லைட் கிரீன்ல ஷால். இந்த காம்பினேஷன் பாக்குறப்ப உங்களுக்கே தெரியும். இதில் நம்ம போட்டோஸாவே நம்ம குரூப்ல அப்லோட் பண்ணுவோம். திரும்ப திரும்ப சொல்றோம், யூடியூப் சேனலுக்கு கீழே நம்ம குரூப் லிங்க் கொடுத்துருப்போம், நீங்க ஜாயின் ஆயிக்கோங்க. சென்டர்ல ஃபுல்லாவே அழகா ஒரு கோட் மாதிரி கோல்டன் கலர் கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லுமே லைனிங் வந்திருக்கும். சைஸ் வந்து M to XXL. Price discount பண்ணது போக வெறும் 750 ரூபாய் மட்டும். 650லையும் காமிச்சிருக்கோம், 1200லையும் காமிச்சிருக்கோம். பிரைஸ் படி நம்ம லைன் படிலாம் காமிக்கல. நம்ம கையில என்ன பிரைஸ் படி ட்ரெஸ் வருதோ அந்த மாதிரி உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோம். நீங்க ரேட் கூடன்னு நினைச்சோம், ரேட் கம்மின்னு நினைச்சோம், ஒன் பை ஒன்னா கொஞ்சம் வாஷ் பண்ணி மட்டும் பாத்துருங்க. இதுவுமே நல்ல நாலு சைஸ்ல அவைலபிள் இருக்க ஒரு கலெக்ஷன் தான். சூப்பரான ஒரு நவாப்ல கலருங்க. நெக் கிட்ட நல்ல ஒரு ஃபிளவர் பார்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் அழகான ஒரு ஆரி இருக்கும். ரொம்ப கச்ச கச்சன்னு கொடுக்காம நீட் அண்ட் சிம்பிளா இருக்கும். நம்மளோட உடம்பு அளவுக்கு நீங்க ஸ்ட்ரெச் பண்ணி போடுறப்ப இன்னும் அது சூப்பரா தெரியும். நம்ம பேண்டோட கலருமே நல்ல ஒரு ஆனியன் பிங்க் நெயில் கலர் தான் கொடுத்துருக்கிறதுமே. ஆர்கான்சா ஷால நெயில் பாலிஷ் கலர் மாதிரி ஆனியன் பிங்க்கும் நவாப்ல கலரும் சேர்ந்து. சைஸ் வந்து M to XXL. Price discount பண்ணது போக 1100 மட்டும். நல்ல ஒரு மெரூனும் ராமர் கிரீன் கலர் காம்பினேஷனும் வழக்கமா கொடுக்குற மாதிரி இல்லாம ரொம்ப டிஃப்ரெண்டா யோசிச்சு பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு மெரூன்ல சென்டர்ல மட்டும் பாசி ஒர்க்கும் வந்திருக்கு. நல்ல ஒரு கோல்டன் ஜரி, எம்ப்ராய்ட் கிடையாது, கோல்டன் ஜரி தான். இந்த ஷால்லையும் கோல்டன் ஜரி அழகா கொடுத்துருக்காங்க. பேண்டோட கலருமே நல்ல ஒரு ராமர் கிரீன் தான். அந்த பேண்ட் எட்ஜ்லயுமே வந்து ஒரு மெரூன் கலர்ல பால் வர மாதிரி கொடுத்துருப்பாங்க. சைஸ் வந்து M to XXL available. Price discount பண்ணது போக 1050 மட்டும்.
சூப்பரான ஒரு பர்பிள், பர்பிள்னே சொல்ல முடியாது, லைட் பர்பிள் ஆர்கான்சா ஷாலு. அது ஒரு மல்டி கலர்ல தெரியுது ஷாலுமேவும். நெக்கிட்ட வந்து நல்ல ஒரு ஆரி ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டபுள் ஷைனிங்ல தெரியுது டாப்புமேவும். இதோட ப்ரைஸ்மே டிஸ்கவுண்ட் பண்ணது போக வெறும் 950 மட்டும். சைஸ் வந்து M to XXL நாலு சைஸ்லுமே அவைலபிள் இருக்கும். நல்ல ஒரு ரயான்லேயே ஷைனிங் ஆவோட வரும் தெரியுமா, அந்த ஒரு ஃபேப்ரிக் தான் இது. நல்ல ஒரு ப்ளூ பிளாக் ரெண்டு கலர் மாதிரியுமே டார்க்கா இருக்கும். உள்ள வந்து இந்த ஷாலும் பேண்ட் கொடுத்துருக்காங்களா, ஒரு கிரீன் மாதிரி ஒரு சாண்டில், அந்த கலர்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபிளாரல் கொடுத்துருக்காங்க. சென்டர்ல கொடுத்துருக்க டிசைன்ஸ் பாருங்களேன், வழக்கம் போல இல்லாம ரொம்ப வித்தியாசமா நெருக்கமா ஒரு பாசி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட செட்டுமே அழகா தெரியுது. சைஸ் வந்து M to XXL, price discount பண்ணது போக 750 மட்டும். ஸோ நியர்பையா இருக்கவங்க கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்க. ஏன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸும் நிறைய ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. மிஸ் பண்ணிட வேணாம். நீங்க நியர்பையா இருக்க கஸ்டமர் கடைக்கு வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம வழக்கமா சொல்ற மாதிரி நீங்க வெளியூர்ல இருந்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மதுரையில இருந்தாங்கன்னா வந்து ஒரு விசிட் பண்ண சொல்லுங்க. நீங்க உங்களால வர முடியல, இன்னைக்கு ஒரு வீடியோ மிஸ் பண்ணிட்டீங்கன்னா குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோ, உங்களுக்கு பிக் சென்ட் பண்ணிடுவாங்க. இல்ல ஒரு 10 மணிக்கு நம்ம வீடியோ எப்படி சுத்தியுமே அப்லோட் கொடுத்துரும். ஒரு ஹாஃப் அன் அவர் 1 ஹவருக்குள்ள பார்த்துட்டு உங்களுக்கு என்ன டிசைன்ஸ் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஒயிட் காட்டன்ல பேபி பிங்க்ல மட்டுமே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க மேல வர பாதி பகுதிக்கு மட்டும் ஒரு ஒரு பாசி நீட்டா ஒரு ஒரு பாசி மட்டும் கொடுத்துருக்காங்க. இது back side pant full and full, top full and full pure cotton, ஷாலுமே pure காட்டன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு நைரா கட்ல இடுப்பு கிட்ட இருந்து ஓப்பன் வந்துருது நைரா கட்டுன்றனால. இதுலயுமே சைஸ் வந்து 4 சைஸ் M to XXL இருக்கு. பிரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணது போக வெறும் 700 மட்டும். இது அழகான ஒரு பாசி பச்சை கிரீன்லேயே அந்த டபுள் சில்க்னு சொல்லுவோம் இல்லையா, டபுள் ஷைனிங்கோட வரக்கூடிய சில்க்ல கொடுத்துருக்காங்க. சென்டர்ல கொடுத்துருக்க டிசைனுமே பிங்க் கிரீன்ல ஒரு எம்ப்ராய்டரி மாதிரி கொடுத்துட்டு சின்னதா ஒரு ஆஃப் சர்க்கிள் வந்துட்டு அதுக்குள்ளேயும் ஆரி ஒர்க், பிங்க்ல பேண்ட், பிங்க்கும் கிரீனும் கலந்த மாதிரி ஷால். இதோட பிரைஸ்மே வந்து டிஸ்கவுண்ட் பண்ணது போக 1100. சைஸ் வந்து M to XXL 4 சைஸ்ல அவைலபிள் இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டிஷ்யூ ஃபேப்ரிக்ல வரக்கூடிய பிளாசோ செட்டு. இதுவுமே செம்ம கிராண்டா தெரியுதுங்க. பிங்க்கும் டொமேட்டோ பிங்க்கும் கலந்த மாதிரி டபுள் ஷைனிங்ல ஃபுல் அண்ட் ஃபுல் லைனிங் உடையும் கொடுத்துருப்பாங்க. சென்டர்ல வந்து பாத்தீங்கன்னா கோல்டும் ஒயிட்டும் பீட்ஸ் ஃபுல்லா ஒரு பீட்ஸ் மாதிரி நல்லா சென்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டும் டாப்பும் சேம் கலர் காம்பினேஷன். உங்களுக்கு ஷால் பாக்குறப்பே தெரியும், அதே சேம் கலர்ல நல்ல ஒரு ஜரி வந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்டர். உள்ளேயுமே அழகான பிங்க்ல ரோசஸ் வர மாதிரி இருக்கும். இதோட சைஸஸ்மே M to XXL இருக்கு. பிரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணது போக வெறும் 1200 மட்டும்தான். அடுத்து அழகான ஒரு பர்பிள். இது வந்து அந்த ஷைனிங்கோட சேர்ந்த ரயான் ஃபேப்ரிக்கு. சென்டர்ல ஃபுல்லுமே ஒரு லேஸ் கொடுத்துட்டு லைட்டடா சீனிக்கல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதான் அதோட ஷாலு. ஷால் எட்ஜ் ரெண்டு எட்ஜும் முடியுது இல்லையா, அதுக்குமே பார்டர் மாதிரி இந்த லேஸ் கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸ்மே M to XXL 4 சைஸ்லயுமே இருக்கு. பிரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணது போக 1000 மட்டும். அடுத்து பாட்டில் கிரீனு நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன். நவாப்ல கலருக்கு அடுத்து இப்போ பாட்டில் கிரீன் வந்து கடை சிக்னேச்சர் கலரா மாற போகுதுன்னு எல்லாருக்கும் பிடிச்சிட்டு இருக்கு. இதுல வந்து நம்ம வேற ஒரு கலருமே காமிச்சிருக்கோம் இந்த டிசைன்லேயும். சென்டர் இந்த ரெண்டு கலர் வந்துட்டு ஆஃப் சர்க்கிள் வந்திருக்கும். உள்ள ஆரி ஒர்க் தான். ஷாலுமே சூப்பரா இருக்கும். பிரைஸ் வந்து M to XXL, price discount பண்ணது போக 1100 மட்டும்.
இதுவே என்ன கலர் எனக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஸ்ல இருக்கு, நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்க. ஒரு பாசிப்பயிர் பச்சை இல்ல ஒரு மஞ்சள் எல்லோ இப்படி எல்லா கலர் ஷேடோ மாதிரியுமே தெரியுது. அந்த ரெண்டு கலர் மிக்சிங்ல ஷால் கொடுத்துருப்பாங்க. டொமேட்டோ பிங்கும் கிரீனும் வர மாதிரி. இந்த கலர் பிரைட்டாவும் இந்த ஷால் இப்படி ஒரு மாடர்னாவும் கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த ஒரு வேருக்குமே அழகா யூஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். பார்ட்டி வேர் ஃபங்க்ஷனுக்கு தீபாவளிக்கு அந்த ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டா நீங்க அழகா எடுத்துக்கலாம். இதோட பிரைஸ்மே 1050 தான். சைஸ் வந்து M to XXL 4 சைஸ்லுமே அவைலபிள் இருக்கு. அடுத்து ஒரு பர்பிள்ல ஒயின் கலர் காம்பினேஷனு. ரெண்டு கலருக்குமே செம்ம காம்பினேஷன் தான். லைட் பர்பிள்ல ஒரு நவாப்ல கலர்ல மட்டும் சென்டர்ல எம்ப்ராய்டு, அதே மாதிரியே ஷால் ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு விசித்ரா சில்க்ல ஷால் வந்திருக்கு. ஷால் ஃபுல்லுமே ஒர்க்குங்க. நல்ல ஒரு எம்ப்ராய்டு ஜம்கி ஒர்க்கு தான். இதோட ப்ரைஸ்மே டிஸ்கவுண்ட் பண்ணது போக 1000. சைஸ் வந்து M to XXL 4 சைஸ்லுமே அவைலபிள் இருக்கு. நம்ம காமிச்சிட்டு இருக்க எல்லா டிசைனும் மோஸ்ட்லி 4 சைஸ்லுமே தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் வந்து எக்ஸ்எல்ல இருக்கு, XXL இருக்குன்னு வரப்ப நம்ம மென்ஷன் பண்ணிடுவோம். இந்த செமையான ஒரு பிளாக் பிடிக்காதவங்களும் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு அழகா இருக்கு. நெக்கிட்டு வந்து வி கொடுத்துட்டு அழகா ஒரு கலர்ல யூனிஃபார்மா நீட்டா கொடுத்துருக்காங்க. அந்த எம்ப்ராய்டு ஒர்க் ரெண்டு பக்கமுமே கை ஃபினிஷிங்கும் அந்த எம்ப்ராய்டு வந்திருக்கும். கீழே இதோட டாப் பார்டர் பாத்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி ஒரு 3 கலர்ஸ்ல ஒரு பெரிய பார்டர் மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதான் அதோட பேண்ட். டாப்புக்குமே லைனிங் வந்திருக்கும். நெட்லேயே அழகான ஒரு ஷால். ஷால் கீழேயுமே அதே மாதிரி ஒரு ஃபிளாரல்ல எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு கிராண்ட் நீட்டா ரிச்சா தெரிஞ்சிடும். இதோட ப்ரைஸ்மே வெறும் 1200 தான். சைஸ் வந்து M to XXL 4 சைஸ்லயுமே இருக்கு. அடுத்து ஒயிட் வித் கிரீன். இது காட்டன்லேயே வரக்கூடிய ஒரு காட்டன்ல இருந்து இந்த டிஷ்யூ கலந்து வரும் அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் தான். ஷால் மட்டும் ஷிஃபான்ல கொடுத்துருப்பாங்க. White with pista green colour combination. Size வந்து M to XXL. Price discount பண்ணது போக 650 மட்டும். இது சூப்பரான ஒரு நெயில் கலர் தான். கிட்டத்தட்ட அந்த பிங்க்கும் நம்ம நெயில் கலரும் மிக்சிங் மாதிரியே வந்திருக்கும். நெக் பேட்டர்ன் ஃபுல்லுமே அதனால ஒரு கிரீன் 2-3 கலர் வரல கிரீன் வர மாதிரியே எம்ப்ராய்டு. அந்த கிரீனும் பிங்க்கும் கலந்த மாதிரி நல்ல ஒரு ஆர்கான் ஷால். ஷால் கீழேயுமே ஒரு சின்ன நாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது அதோட கிரீன் கலர்லேயே பேண்ட். இதுலயுமே 4 சைஸ் அவைலபிள் இருக்கு. ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணது போக வெறும் 950 மட்டும். அடுத்து டிஷ்யூ ஃபேப்ரிக்ல வரக்கூடிய white with pink colour combination தான். சூப்பரான ஒயிட். அந்த ஒயிட்ல கொடுத்துருக்க டிசைன் ரொம்ப அழகா இருக்கு. பிங்க் டொமேட்டோ பிங்க்ல எம்ப்ராய்டரி நடுவில் சின்னதாக ஒரு பீட் முத்து மாதிரி கொடுத்துருக்காங்க. தண்ணி எல்லாம் முட்டு வச்ச மாதிரி. கீழே வர பார்டருமே பாருங்களேன், ரொம்ப அழகா இருக்குன்னு. எல்லாமே சைடு ஓப்பன் தான். எல்லாத்துக்குமே லைனிங்கும் கொடுத்துருப்பாங்க. இதோட ஷாலுமே ரெண்டு கலர்ல வந்திருக்கும், பிங்க்கும் ஒயிட்டும் கலந்த மாதிரி. இதோட சைஸ்மே M to XXL இருக்கு. பிரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணது போக 700. ஆனியன் பிங்க்கும் மெரூன் கலரும் கலந்த மாதிரி தான். ஒரு பிங்க்ல ஃபுல்லா ஒரு லைன் லைனா ஒரு நெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சென்ட்ரல் மட்டும் we neck பேட்டர்ன்ல அழகான ஒரு எம்ப்ராய்டு வந்திருக்கும். ஷால் ஃபுல்லுமே ஜரியோட கொடுத்துருப்பாங்க. இதோட பிரைஸ்மே வெறும் 850 மட்டும் தான். டிஸ்கவுண்ட் பண்ணது போக 850. சைஸ் வந்து M to XXL 4 சைஸ்லுமே அவைலபிள். இது நல்ல ஒரு ஒயின் கலரு. ரெண்டுமே ஒயின் கலர் தான், ஆனா வித்தியாசம் தெரியுது பாருங்களேன். லைட் டார்க் செம்மையா இருக்குது. இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். நெக்கிட்ட கொடுத்துருக்க அந்த ஒர்க்கும் சரி ரொம்ப அழகா இருக்கும். இது கிட்ட இருக்க ஷாலுமே பாருங்களேன், பிங்க் நவாப்ல கலர். அது போக ரெண்டு சைடும் சேலைக்கு வர மாதிரி பார்டரும் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு கிராண்டா யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணது போக 1100. சைஸ் வந்து M to XXL 4 சைஸ்லுமே அவைலபிள் இருக்கும். அடுத்து ஒரு விசித்ரா சில்க்ல எல்லோ கலரு. ஸ்டாப் பண்ணா ஃபுல்லுமே விசித்ரா சில்க் தான். சென்டர்ல வந்து ஒரு பிங்க்கும் கோல்டு கிரீன் மூணு கலரும் சேர்ந்த மாதிரி கொடுத்து ஒரு கோட் டைப்பே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இதெல்லாம் ரொம்ப கிராண்டா இருக்கும். நீங்க அம்மா பொண்ணா சேர்ந்து யூஸ் பண்ண நினைச்சீங்கன்னா சின்ன ஒரு எம் சைஸ் வந்து பாப்பாக்கும் உங்களுக்கு XL XXL அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஃபேமிலி ட்ரெஸ் தான் யூஸ் பண்ணிக்கலாம். கிராண்டாவும் தெரிஞ்சிடும். பேண்ட் ஃபினிஷிங்க்கும் ஒரு ஜம்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே இந்த டாப் கிட்ட வர பார்டருக்குமே அதே மாதிரி எம்ப்ராய்டு வந்திருக்கும். ஷாலுமே நல்ல ஒரு கிராண்டா தெரியும். இது வந்து சைடு ஓப்பன் கிடையாது. இது வந்து க்ளோஸ்ல வரக்கூடிய ஒரு டாப் தான். ஏ லைன் கட் சொல்லுவோம் இல்லையா, அதுலேயே கொஞ்சம் அகலமா வரக்கூடிய அம்பர்லா டைப். இதுலயுமே சைஸ் வந்து M to double X நாலு சைஸ்லயும் இருக்கு. பிரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணது போக வெறும் 1050 மட்டும். அடுத்து ஒரு பீகாக் ப்ளூல பிங்க் கலர்ல வரக்கூடிய பேண்ட், ஷால் வந்து மல்டி கலர்ல கொடுத்துருப்பாங்க. ஒரு ஆர்கான்ஷா ஃபேப்ரிக்லேயும் டபுள் சில்க் டபுள் கலர்ல வரக்கூடிய ஷைனிங் மெட்டீரியல். சென்டர்ல வரது அழகா ஒரு சின்ன மொட்டு மாதிரி பிங்க்ல கொடுத்துருப்பாங்க. இதோட பிரைஸ்மே டிஸ்கவுண்ட் பண்ணது போக வெறும் 1050. சைஸ் வந்து நாலு சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கு. M to XXL. நல்ல ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன், லைட் கிரீன்ல நல்ல ஒரு பாசி பயிர் பச்சை மாதிரி பேண்ட்டும் ஷாலும் கொடுத்து இந்த கலர்லாம் ரொம்ப அழகா தெரியுது. சென்டர்ல கொடுத்துருக்க குட்டி குட்டி பாக்ஸா யூனிஃபார்மா போட்டிருக்காங்க அந்த பாசி பீட்ஸ் ஒர்க்குமே. இதோட பிரைஸ்மே 1100 தான் டிஸ்கவுண்ட் பண்ணது போக. சைஸ் வந்து M to XXL நாலு சைஸ்லயுமே இருக்கு. க்ரீம் ஒயிட் மாதிரி தான். இதுவுமே நல்ல ஒரு அக்கோபா டிசைன்ஸ் மாதிரி ஃபுல்லா எம்ப்ராய்டு. அது போக வந்து பிரவுன் கலர்ல உள்ள ஃபுல்லுமே ஃபிளாரல் கொடுத்துருப்பாங்க. சென்டர்ல மட்டும் மிரர் ஒர்க்கும் எம்ப்ராய்டர் ஒர்க்கும் சேர்ந்து இருக்கும். அதே கலர் காம்பினேஷன்ல ஷாலும் பேண்ட்டும் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு நீட் அண்ட் சிம்பிளா இருக்கும். கலர் வைஸுமே அதே மாதிரி தான். இதோட பிரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணது போக 700. சைஸ் வந்து M to XXL நாலு சைஸ்லமே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒயிட் வித் பிங்க். இந்த காம்பினேஷன் பிடிக்காத ஆளே இருக்க முடியாது. எனக்கு எல்லா ட்ரெஸ்ஸிங்லயுமே இந்த கலர் காம்பினேஷன் வந்திருக்கும். அதில் விசித்ரா சில்க் ஃபேப்ரிக்ல சென்டர்ல மட்டும் ரெண்டு கலர் வர மாதிரி எம்ப்ராய்டு, அதில் ஒரு ப்ராடா தர மாதிரி கோல்டன் சீக்வன்சி கொடுத்துருப்பாங்க. பிங்க்ல கோல்டன் ஜரி வச்ச மாதிரி வந்திருக்கும் ஷாலுமே. இதோட பிரைஸ்மே டிஸ்கவுண்ட் பண்ணது போக வெறும் 750 மட்டும் தான். சைஸ் வந்து M to XXL நாலு சைஸ்லயுமே இருக்கு. நல்ல ஒரு கிரீன் கலர்ல ஒயிட்ல ஒரு திலகம் மாதிரி எம்ப்ராய்ட் ஃபுல்லா கொடுத்துருக்காங்க. சென்டர்ல சின்ன ஒரு டை மாதிரி மிரர் ஒர்க்கும் நல்ல ஒரு அழகான பீட் ஒர்க்கும் நெட்டர்ல எம்ப்ராய்டு அந்த மாதிரி ஒரு ஒயிட் ஷாலு. இது ஒயிட் பேண்ட்ல கீழே ஃபினிஷிங் பண்ணும் அதே கிரீன் கலர் வர மாதிரி காமிச்சிருக்காங்க. இதோட சைஸுமே நாலு சைஸ்லயும் இருக்கு. பிரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணது போக வெறும் 650 மட்டும். பர்பிள்லேயே நல்ல ஒரு டபுள் சில்க் வர மாதிரி டாப்பு ஃபுல்லா எம்ப்ராய்டிங் சீக்வன்ஸ் இங்க நல்ல ஒரு அழகா சதுரம் மாதிரி ஒரு ஷேப்ல ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்காங்க. கிராண்டா வர மாதிரி. பேண்ட்டுமே அதே சேம் கலர். ஷால் வந்து ரெண்டு கலர்ல மிக்சிங்ல இருக்கும். ஒயினும் அந்த லைட் பிங்க் கலரும் சேர்ந்த மாதிரி. இதோட பிரைஸ்மே டிஸ்கவுண்ட் பண்ணது போக வெறும் 1000 மட்டும் தான். சைஸ் வந்து நாலு சைஸ்லயுமே இருக்கு. M to XXL. நல்ல ஒரு கிரே கலர் தான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு சூப்பரா இருக்கு ஸ்டைலா. மேல கொடுத்துருக்க அந்த ஒர்க்குமே பாருங்களேன், ஒரு லோட்டஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அந்த பீட்டும் அந்த பேண்ட் கலர்ல கொடுத்துருக்க பிங்க் ஒர்க்குமே சூப்பரா தெரியுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த டிசைனு. அந்த பிங்க்கும் ப்ளூ வர மாதிரி நல்லா அழகான ஒரு ஷாலு. ஷாலுக்கு நடுவுலுமே ஒரு சீக்வன்சி ஒரு இருக்கும், நீட்டா தெரியாத அளவுக்கு. இதோட பிரைஸ்மே டிஸ்கவுண்ட் பண்ணது போக 1100 மட்டும் தான். இந்த ஒர்த்துள்ள ஒரு டிசைன்ஸ். சைஸுமே நாலு சைஸுமே அவைலபிள் தான். நல்ல ஒரு கிரீன்ல சீக்வன்சியும் இல்லாம நல்ல பீச்சும் பிங்க்கும் வர மாதிரி நல்ல ஒரு எம்ப்ராய்டு. அதே பிங்க் கலர்லயே ஷாலும் பேண்ட்டும் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன்ஸ்ல வர மாதிரி. இதுல பிரைஸ் வந்து வெறும் 950 மட்டும் தான். சைஸ் வந்து M to double நாலு சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கும்.
நல்ல ஒரு கோல்டன் எல்லோ சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு எல்லோ கலர்ல விசித்ரா சில்க் பாட்டு. கிரீன்ல மட்டும் எம்ப்ராய்டு, அந்த கிரீனும் எல்லோவும் கலந்த மாதிரி சூப்பரான ஒரு ஷாலு. ரெண்டு கலர் மிக்சிங்லேயுமே பேண்ட் ஃபுல்லுமே பாட்டில் கிரீன்ல வந்திருக்கும். இதோட சைஸ்மே வந்து M to XXL இருக்கு. ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணது போக வெறும் 750 மட்டும். நல்ல ஒரு ஆனியன் பிங்க்கு, ஆனியன் பிங்க்ல அம்பர்லா கட்ல வரக்கூடிய ஒரு டாப் தான் இது. எவ்வளவு டிசைன்ஸ் இருக்குன்னு பாருங்க. நெக்ல மட்டும் மேல ரெண்டு ஆங்கிள் கொடுத்துருக்காங்க, ஆலியா கட் மாதிரியேவும். நல்ல ஒரு ஆர்கான்சா ஷால்ல ரெண்டு பக்கமும் வரக்கூடிய வளை மாதிரியே வர மாதிரி ஒயிட் எம்ப்ராய்டு, கீழே ஃபினிஷிங்க்கும் நல்ல ஒரு எம்ப்ராய்டு இருக்கும். பேண்ட் கலரும் சேமா கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு கிராண்டான ஃபங்க்ஷனுக்கு, நம்ம தீபாவளிக்காக தான் இப்போ காமிச்சிட்டு இருக்கோம். நம்ம தீபாவளி ஃபங்க்ஷனுக்கு சூப்பரா இருக்கும். இதுலயுமே ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணது போக 1250. சைஸ் வந்து நாலு சைஸ்லயுமே அவைலபிள் இருக்கும். இப்போ காமிச்சிட்டு இருந்த டிசைன்ஸ் எல்லாமே இன்னைக்கு ஒரு பர்டிகுலரா காமிச்ச டிசைன்ஸ் எல்லாமே M to XXL நாலு சைஸ்லயுமே காமிச்சிருக்கோம். மெஷர்மெண்ட்டுமே எம் சைஸோட பிரஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து 38 ஆர்ம். ஒவ்வொன்றுக்குமே மெஷர்மெண்ட் சொல்றோம். மெஷர்மெண்ட் அளக்கிறது வந்து ஆர்ம் டு ஆர்ம் ஹோல் தான் அளக்கணும். அது வந்து 38 வரணும் மொத்த சுற்றளவுமே. அதான் எம் சைஸோட மெஷர்மெண்ட். எல் சைஸ் வந்து 40, எக்ஸ்எலுக்கு வந்து 42, டபுள் எக்ஸ்எலுக்கு வந்து 44. உங்களுக்கு இதை விடமே மற்ற சைஸ் எல்லாம் டவுட் இருந்தது அப்படின்னா நீங்க மெசேஜ் கால் பண்றப்ப கேட்டுட்டு கூட நீங்க ஆர்டர் கொடுத்துக்கலாம். நம்ம குண்டா இருப்போம், ஃபேட்டா இருப்போம், சில பேர் வந்து ஒல்லியா இருந்துட்டு இருப்பாங்க. இத்தனை நாளா டபுள் எக்ஸ்எல் தான் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருந்திருப்பாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா உங்களோட போட்டோ இமேஜை சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சைஸ் டவுட் இருக்கிறப்போ உங்க இமேஜை சென்ட் பண்ணுங்க. நம்ம பார்த்துட்டு உங்களுக்கு இந்த சைஸ் கரெக்டா இருக்குங்க நான் சொல்லுவேன் இல்லையா, நான் அப்ப கொடுத்துக்கிறேன். நீங்க சொல்றதுக்கு மீறி நம்ம வேற ஒரு சைஸ் கொடுத்து உங்களுக்கு அது பத்தாம போச்சுன்னா நீங்க ரிட்டர்ன் பண்ணிக்கலாம் தாராளமா, அதுக்கு நாங்க பொறுப்பு. ஏன்னா நிறைய பேர் வந்து வாங்கி நம்ம டெய்லருக்குன்னு ஒரு 50 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட கொரியர் சார்ஜே 40 ரூபாய் தான். நீங்க டெய்லருக்குன்னு எல்லாருமே ஒரு 50 ரூபா 70 ரூபா கொடுத்துட்டு இருக்கோம். சைஸ் அது வந்து அன்பிராண்டா இருக்கிறப்ப பத்தாம இருக்கலாம். நம்ம கொடுத்து இன்னைக்கு காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் பிராண்டட் தான். நம்ம என்ன சைஸ் சொல்றோமோ அதோட ஒரு இன்ச்சு கூட தான் இருக்குமே தவிர கம்மியா இருக்காது. ஸோ வந்து சைஸ் கிளாரிஃபைக்காக நீங்க உங்களோட இமேஜை முடிஞ்சா சென்ட் பண்ணுங்க. உங்களோட பாடி மெஷர்மெண்ட் உங்களுக்கு கரெக்டாக தெரியும்னா நீங்க ஆர்டர் கொடுக்கறப்ப சொல்லி கூட ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற ட்ரெஸ் வந்து குறைஞ்சது ஒரு 2 நாள் அல்ல அதிகபட்சம் 3 நாள் உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோம். இதுக்கு நிறைய டவுட் இருந்ததுன்னா கீழே ஸ்க்ரீன்ல தர நம்பருக்கு நீங்க கால் மெசேஜ் பண்ணி உங்க டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. மறக்காம எல்லாருமே குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜுமே டெய்லி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.